ரோஹிணி இருக்கிறதுலே அயோக்கியமானவங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, 1ஆம் நம்பர் அயோக்கியம், ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிரிமினல் தனங்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு ரிபீட் அடிக்க போகுதுதான் வச்சுக்கோங்களேன். ஆனால் அது வரைக்கும் அவங்களோட ஆட்டம் மிகப்பெரிய ஆட்டமாக இருக்கும். கூடிய சீக்கிரமே அந்த ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டணும். சரி, லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, மீனாவுக்காக முத்து ஒரு அழகான புடவை வாங்கிட்டு வந்தாங்க. அதுல இருந்தா எபிசோடு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்ப அந்த புடவையை மீனா கட்டி முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அவங்க ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மீனாவுக்கு வந்து அந்த புடவை ரொம்பவே பிடிச்சிருக்குது. அதனால அவங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம ரவியை காட்டுறாங்க. ரவி அவரோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சுருதியோட அம்மா அங்க வர்றாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எதுக்கு குழந்தையை தள்ளி வச்சிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஆண்டி நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமா நீங்க குழந்தையை தள்ளி வச்சிருக்கீங்களாமே, உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்க என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பேன்ல, நீங்க எதற்காக அதற்காக போய் குழந்தையை தள்ளி வைக்கணும், இது சரி கிடையாது, நீங்க குழந்தையை பெத்துக்கோங்க, வயசாயிருச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டம், அதனால நீங்க இப்ப முதல்ல குழந்தையை பெத்துக்கோங்க, மிச்சத்தெல்லாத்தையும் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவருக்கு வந்து ஒண்ணுமே புரியல, ஏன் இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பேசிட்டு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. ஒரு பிளான் செக்கை கொடுத்துட்றாங்க. இதுல உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணுமோ எடுத்து நீங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிங்க, எவ்வளவு நாள் தான் இப்படி ஹோட்டல்ல செப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இது சரி கிடையாது, நல்லாவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போக, இதனால ரவி ரொம்பவே அப்செட் ஆயிடுறாரு. இவங்க கிட்ட யார் இப்ப உதவி கேட்டா, யாருமே உதவி கேட்கல, இவங்களுக்கு எதுக்கு இது தேவையே இல்லாத வேலை அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு. உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நேர செக் எடுத்துட்டு சுருதியை பாக்குறதுக்காக போறாரு. சுருதி டப்பிங்ல இருக்கிறாங்க. சுருதி மூஞ்சில செக்கை விட்டெறிஞ்சிட்டு வந்துடுறாங்க. சுருதிக்கு ஒண்ணுமே புரியல. டே ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் நிக்காம வெளியே போறாரு. அதுக்கப்புறம் பின்னாடியே போய் என்னடா என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நமக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளா இருக்கட்டும் நல்ல விஷயங்களா இருக்கட்டும் எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கணும், நீ எதற்கு தேவையில்லாம இந்த விஷயத்த உங்க அம்மா கிட்ட சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்க, சுருதி இருந்துகிட்டு நான் எந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. நம்ம குழந்தைய தள்ளி வைக்க போறோம், ரெஸ்டாரண்ட் நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்லாம் நீ சொன்னியாம்ல அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஆமாடா அதான உண்மை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, இது தேவையில்லாத வேற. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, இன்னைக்கு நான் இருக்கிற ஹோட்டலுக்கு வந்து பிளான் செக்கை கொடுத்துட்டு போறாங்க, இது வந்து எனக்கு சுத்தமா பிடிக்கல, இது சரி கிடையாது அப்படின்ற மாதிரி ரவி சொல்றாரு. டேய் உனக்கு பிடிச்சிருந்தா நீ வாங்கு, இல்லையா அவங்க மூஞ்சில நீ திருப்பி எரிஞ்சிரு, அதற்காக ஏன் என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், இனிமே இந்த ஸ்டுடியோல வந்து கத்துற வேலைலாம் வச்சுக்காத, நான் பேசும்போது யதார்த்தமா தான் சொல்லியிருப்பேன், அவங்ககிட்ட நானே காசு வாங்க மாட்டேன், உனக்கு உதவி பண்ண நான் எப்படி சொல்லுவேன், கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அவங்களோட மனசு, அதை வேண்டான்னு சொல்றது உன்னோட மனசு, ஸோ நீ வேணும்னா வாங்கிக்கோ, வேண்டானா விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம முத்து மீனா கிறிஷ் வீட்டுக்கு போறாங்க. ஆல்ரெடி அங்க பர்த்டே செலிப்ரேஷன் போய்கிட்டு இருக்குது. அங்கதான் ரோஹிணி இருக்கிறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேர் போகும்போது என்ன நடக்கும் நல்லாவே தெரியும். ரோஹிணி மாட்ட மாட்டாங்க, அந்த ரிசல்ட் நமக்கு நல்லாவே தெரியும், இவங்க இப்போதைக்கு மாட்ட போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க போறாங்க. அந்நேரம் ரோஹிணி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அவங்க ஒளிஞ்சுக்கிட்டு அவங்க வேலையை பாக்குறாங்க. அப்போ இவங்க முத்து அண்ட் மீனா இவங்க எல்லாம் சேர்ந்து பர்த்டேவை சூப்பரா கொண்டாடிடுறாங்க. அந்த பர்த்டேலையும் பாருங்களேன், இவங்க சொன்ன ஒரு பொய்யால அந்த பர்த்டேல கூட அவங்களால கலந்துக்கிட்டு தன்னோட பையனுக்கு கூட வாழ்த்து சொல்ல முடியல, அவன் கூட இருந்து ஒரு பர்த்டேவை செலிப்ரேட் பண்ண முடியல. அதனால பாத்தீங்கன்னா ரோஹிணி ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. இன்னைக்கு எபிசோட் அதோட தாங்க முடிச்சாங்க. Thank you for வாட்சிங்.